காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவிரமண தஞ்சம், தஞ்சம் உடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடற்கொடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரியா மனோரந்திரை எதுவி நந்தன் நந்தன் சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார், எங்கே சார் இருக்கீங்க? இன்னைக்கு சென்னைக்கு வந்துட்டேன். அண்ணா ஆஃபீஸில் தான் இருக்கேன். அண்ணனோட ஆஃபீஸில் இருக்கேன். என் நண்பரோட ஆஃபீஸில் இருக்கேன். ஆண்டாள் வாஸ்து அகாடமின்னு ஒரு அற்புதமான அகாடமி உருவாக்கியாச்சு. மக்களுக்கு வந்து இந்த பரிகாரங்கள் பின்னாடி போகக்கூடாது. வீடு கட்டினா என்ன தான் இது நடக்குது, இந்த வாஸ்துனா என்ன அப்படின்னு மக்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ஒரு பெரிய லெவலில் அண்ணன் மனம் இறங்கி ஆண்டாள் வாஸ்து அகாடமின்னு அகாடமி உருவாக்கிட்டாரு. நிச்சயமாக ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இந்த அகாடமியில் படித்து தெரிஞ்சுக்கிறது ஒரு பெரிய விஷயம். நீங்கள் போய் பிறருக்கு வாஸ்து பார்க்கணுங்கிற விஷயம் இல்லை. ஆனால் உங்களுக்கு ஒரு வீடு கட்டணும்னா எப்படி கட்டணும், ஏன் சதுரம் செவ்வகமாக கட்டுறோம், ஏன் தென்மேற்கு உயரம் தெற்கு மேற்கும் உயரம், ஏன் வடகிழக்கு பள்ளம் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கிறது சிறப்பான விஷயம். நம்மளே தெரிஞ்சுக்கிட்டா நம்ம சதுரம் செவ்வகமாக வீடு கட்டுறதுக்கும் நம்ம எப்படி கட்டணுங்கிற அமைப்புக்கும் நிச்சயமாக தெரியும். அதுக்கு பெரிய ஊன்றுகோலாக நம்ம வந்து என்ன பண்ணோம், ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் நிச்சயமாக நீங்கள் வந்து கிளாஸில் கற்றுக்குங்க. இப்போ வந்து ஏப்ரல் மாதம், அதாவது 5, 6, 7, அதுக்கப்புறம் மொத்தம் 7 நாள் கிளாஸ் நடக்க போகுது. இது தென்காசியில் நடக்க போகுது. நல்லா குற்றாலத்தில் சூப்பராக இருக்கும். இடம் வந்து கிளாஸ் எடுக்கக்கூடிய இடமே அற்புதமான இடம். அண்ணன் வந்து முதல் நாள் வந்து ஒரு ஆஃப் டே செஷன்ஸ் சொல்லுவாங்க. அப்புறம் ஃபுல் டே லாஸ்ட் டே வந்து அவங்க தான் இருப்பாங்க கிளாஸு. money attraction சொல்லித்தர போகிறாங்க, ஹியூமன் பிஹேவியர் சொல்லித் தருவாங்க. வாஸ்துக்கெல்லாம் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹியூமன் பிஹேவியரும் இதுவும் வந்துடும். நிச்சயமாக அது உங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு ஊன்றுகோலாக இருக்கும். நான் வந்து கிளாஸு கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து வெளியில் போய் கிளாஸ்க்கு போய் வாஸ்து பார்க்கணுன்னு தேவையில்லை. நீங்கள் வந்து ஒரு வாஸ்து தெரிஞ்ச ஆளாக இருந்து நீங்கள் வீடு கட்டலாம். உங்கள் சொந்தத்தில் அக்காவுக்கு கட்டலாம், தங்கச்சிக்கு கட்டலாம், மாமாவுக்கு கட்டலாம், மச்சானுக்கு கட்டலாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஆனால் நல்ல விஷயம் வருது. நான் நிச்சயமாக உங்களுக்கு வீடு எப்படி சதுரம் செவ்வகமாக போட்டு தரணும்னு நான் இன்றைக்கி சொல்லித் தருவேன். நான் நிச்சயமாக எனக்கும் அந்த இடத்துல ஒரு கிளாஸ் இருக்கும், ஒன் டே கிளாஸ் இருக்கும் நிச்சயமாக. அதில் வந்து நான் வந்து இந்த தெருக்குத்து எப்படி வருது, தெரு தாக்கம் எப்படி வருது, தெரு பார்வை எப்படி கிடைக்குது, இந்த தெருக்குத்து தெருத்தாக்கம் தெரு பார்வையெல்லாம் பற்றி நான் வந்து நிச்சயமாக ஒரு டெமோ காட்டுவேன். அப்புறம் வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் யூஸ்ஃபுல்லாக வீடு எப்படி டிராயிங் போட்டு தரணும் அப்படிங்கிற செஷன்ஸும் நிச்சயமாக உனக்கு எடுப்பேன். அப்போ நீங்கள் நல்லா கற்றுக்கலாம். <clears throat> வீடு ஏன் சதுரம் செவ்வகம், வீட்டுக்கு காம்பவுண்டு ஏன் சதுரம் செவ்வகம், மனை ஏன் சதுரம் செவ்வகமாக வாங்கணும் அப்படிங்கிற விஷயந்தான். நிச்சயமாக பெரிய லெவலில் பயன்பெறுங்க. நீங்கள் சாய் சிவா அண்ணனுக்கும் கால் பண்ணலாம், இல்லை எனக்கும் நீங்கள் கால் பண்ணலாம். நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் போட நம்பர் என்னுடைய நம்பருக்கு தான் நீங்கள் போடணும். எங்கே போடனாலும் 73 39 124 224. நான் வந்து நிச்சயமாக அவங்க 4 பேர் தான் கிளாஸ் எடுக்கிறாங்க. ரகு, டாக்டர் அனந்தகிருஷ்ணனும் பேக்கு சைடில் இருப்பாங்க. மனோகரும் திண்டுக்கல்லில் வந்து அழகர் வித்யாவும் கிளாஸ் எடுப்பாங்க, அண்ணன் எடுப்பாங்க. நான் வந்து இந்த ஓரலாக வந்து இந்த தெருக்குத்து தெருத்தாக்கத்தை பற்றி நான் நிச்சயமாக சொல்லுவேன். ஏன்னா நம்ம பெரிய கிளாஸ் எடுக்கிற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் கிடையாது, நம்ம சாதாரண ஆள். என்றைக்கும் பெரிய ஆளுங்க கிளாஸ் எடுக்கட்டும், நல்லா பேச தெரிஞ்சவங்க தான் எடுக்கலாம். நமக்கு இன்னும் பேசவே கற்றுக்கணுமே, நம்ம படிப்பு இல்லை, நம்ம சாதாரண ஆள். படித்தவங்க சொல்லித்தரதுக்கும் படிக்காதவங்க சொல்லித்தரதுக்கும் விஷயம் இருக்குல்ல, இதுதான் உண்மையான விஷயம். சார் இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க, ஏதாவது புதுசாக சொல்லுங்கள் சார் அப்படின்னா நான் உண்மையாக சொல்கிறேன். இப்போ எனக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு ஷார்ட்ஸு பார்த்துருப்பீங்க நிச்சயமாக. அது எப்படின்னா, எங்கே வேணாலும் வீடு கட்டுங்க, படி போடுறீங்க அப்படின்னா நான் இன்னொரு விஷயத்தை நிச்சயமாக பதிவிடுறேன் உங்களுக்கு. வீடு கட்டுறீங்க அப்படின்னா இப்போ இந்த பில்லர் அமைப்பு, அந்த தூண் மாதிரி இருக்கக்கூடிய பில்லர் அமைப்பு கட்டுவாங்க. அந்த பில்லர் அமைப்பை எப்பயுமே பில்லர் பில்லராக இருக்கிறத செவுத்துக்குள்ளே மறைக்கிற மாதிரி போட்டு கட்டணும். சார் கொஞ்சம் வரல சார், செவுத்துக்குள்ளே வரல சார் அப்படின்னா அது உள்ளே வரலாமா சார்னா நிச்சயமாக வீட்டுக்குள்ளேயும் வரலாம். தூங்கிட்டேன், 3 மணிக்கெலாம் வந்துட்டேன், செம்ம தூக்கம். நைட்டு 9 மணிக்கு வண்டி ஏறின 3 மணிக்கு இங்கே வந்துட்டேன். தூக்கம் என்ன நிற்கல. சரியாக நம்ம சாப்பிட்றது, நல்லா குழச்சி அடிக்கிறது, அப்புறம் நல்லா தூங்குறது, நமக்கு இதுதானே தெரியும். மனிதனாக பிறந்த பிறப்பு 2 தான் விஷயம். நல்லா எனக்கு சாப்பிட தெரியும், நல்லா தூங்க தெரியும். நான் உண்மையாக சொல்லி போடுறேன். அது நல்லா திருச்சிக்காரால் நான் குழச்சி அடிப்பேன், செம்மையாக அடிப்பேன், குழச்சி குழச்சி அடிப்பேன். உண்மையாக தானே சொல்கிறேன். எப்பயுமே நமக்கு தான் எல்லாமே தெரியும். நம்ம மாறு தட்டுற வேலையெல்லாம் வச்சுக்கக்கூடாது. நமக்கு எதுவும் தெரியாதுல்ல, கையை தூக்கிட்டோம்னு வச்சுங்க, எனக்கு ஒன்றும் தெரியாது சாமின்னு கையை தூக்கிட்டா வேலை முடிஞ்சு போச்சு. அப்புறம் வீட்டுக்குள்ளே நம்ம பில்லர் மாதிரி அமைப்பு வர்றோம், ஆனால் வெளியில் பில்லர் பில்லராக காட்டுறது தவறாக பார்க்குறேன். ஏன்னா அந்த இடத்துல ஒரு இடத்துல கட்டாகி க்ளோஸ் ஆகி போகும். அதே மாதிரி காம்பவுண்ட்லேயும் அப்படி தான். நீங்கள் காம்பவுண்ட் அமைக்கும் பொழுது உள்பகுதியில் சுத்தமாக ஒரே மட்டமாக அமைச்சிருங்க. ஒரே மட்டமாக அமைச்சிருங்க. முக்கால் சவுறு போட்டிங்கன்னா எந்த பிரச்சனைக்கே வேலை கிடையாது. இந்த 4.5 கல் வச்சிங்கன்னா அவர் பில்லர் மாதிரி காட்டுவாங்க. அந்த பில்லரை வெளிப்பக்கம் வச்சுக்கோங்க. எதுக்கு? காம்பவுண்டுக்கு. அதை உள்பக்கம் வைக்காதீங்க. அதே மாதிரி வீடு கட்டையில் இப்போ நான் காம்பவுண்டுக்கு சொல்லிட்டேன். காம்பவுண்டில் 4 பக்கத்து உள்முனை, கிழக்கு, அப்புறம் தெற்கு, அப்புறம் மேற்கு, வடக்கு, இது 4 பக்கத்துமே உள்ளே வந்து பிளைனாக இருக்கணும். வெளி சைடில் பில்லர் பில்லராக காமிச்சிக்கோங்க. அப்போ உள்ளே எங்கேயுமே கட்டாகாது. வீட்டுக்குள்ளே நீங்கள் எப்படி பண்ணணும்னா, வீடையும் அதே மாதிரி வெளியில், வீட்டுக்கு வெளியில் கட்டக்கூடிய பில்லர்லாம் இல்லாமல் தெரியாமல் ஒரே மாதிரி கட்டிடுங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே கூடயும் அந்த ஒரு பிஞ்சு தெரியுதுன்னா கூடயும் வச்சுங்க. அதை தெரியாமல் கட்டுறது தான் புத்திசாலித்தனம். இப்போ முக்காலுக்கு முக்கால் பில்லர் போட்டுக்கிறதுனா 1க்கு முக்கால் போடலாம், இல்லை 1.25க்கு முக்கால் பில்லர் போட்டு அந்த முக்கால் சுவத்தில் அரையிற மாதிரி அமையும். ஒரு சில இடங்களில் கொஞ்சம் பில்லர் தெரிகிற மாதிரி ஒரு சில இடங்களில் வந்துடும். இந்த பில்லரை திருப்ப முடியாமல் கொஞ்சம் விட்டுறதுனால அந்த மாடியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நிச்சயமாக அது மாதிரி வந்தால் ஒன்றும் பயப்படாதீங்க, அது எந்த தப்பும் கிடையாது. நான் சொல்லக்கூடிய பதிவு தான். வீட்டுக்குள்ளே பில்லர் அமைப்பு வரலாம், ஆனால் வீட்டுக்கு வெளியில் நிச்சயமாக பில்லர் அமைப்பு தெரியக்கூடாது. ஏன்னா காம்பவுண்டு எப்படி நான் சொல்கிறேன், காம்பவுண்டில் வெளியில் பில்லர் அமைப்பு தெரியலாம், காம்பவுண்டுக்குள்ளே ஒரே சதுரமாக இருக்கணும், செவ்வகமாக இருக்கணும். வீட்டுக்கும் அதே மாதிரி வெளியில் வந்து சதுரம் செவ்வகமாக இருக்கணும். ஆனால் வீட்டுக்குள்ளே நீங்கள் பில்லர் தெரிகிற மாதிரி அமைச்சிங்க, எனக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அது தெரியாமல் அமைக்கிறது தான் இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய சதுரம் செவ்வகம். ஒரு படி ஏறுறான், படி ஏறுற இடத்துல ஒரு இடத்துல ஒரு சின்ன அப்புக்கல் போடுறோம், முதல்ல முக்கால் பில்லர் போடுறோம், அந்த இடத்துல லேசாக தெரியும். அது ஒன்றும் தப்பு இல்லை, அது ஒரு பெரிய ஃபால்ட்டே கிடையாது. உண்மையாக சொல்கிறேன். என் நண்பர் வந்து, எங்களுடைய நண்பர் வந்து வடக்கு சைடில் தான் வாட்ச் மாட்டணும், வீட்டில் வந்து 90% பேர் மாட்டியிருக்காங்கன்னு சொல்லிவிட்டாரு. எங்கள் ஆளுங்க உடனே எனக்கு ஃபோன் பண்ணி, எப்படி சார் வடக்கு சைடில் மாட்டலாம் வாட்சை, நீங்கள் வடக்கில் வந்தால் தப்பும்பிங்களே, வாட்ச் மட்டும் வடக்கில் மாட்டலாமா சார் அப்படின்னு என்னுடைய கேள்வி. இப்போ சொக்கனன்னு சொல்லியிருக்காரு, வடகிழக்கு மூலையில் நீர் தானே, அங்கே ஒரு சின்ன டம்ளரில் தண்ணி வச்சு பூ போட்டால் கூட வேஸ்ட்டுன்னு சொல்கிறாரு. அப்போ வடக்கில் வந்து தண்ணி வைக்கலாமா? வடகிழக்கில் வடக்கு பார்த்து வாட்ச் மாட்டலாமா? வடக்குலேருந்து தெற்கு பார்த்துன்னா என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு நான் சொல்லுவேன். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஆள் ஆளுக்கு ஏதாவது ஒன்று சொல்லணும்னு யூடியூப்பில் அடிச்சு விட்றது. வாட்சில் என்ன பெரிய விஷயம் இருக்குன்னு. ஆனால் வாட்ச் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவில் சூரியன் எப்படி வரார் அதை வச்சு நம்ம வாட்சை மாட்டலாம், மேற்கில் மாட்டலாம்.
நம்ம ஏன்னா நம்ம வீடு எப்போயுமே அமைப்பில் நம்ம கதவை பார்த்து இப்படி பார்க்கல, எல்லாம் வடக்கில் வடக்கில் மாட்டிடுறாங்க. அதனால நம்ம அமைப்பை பார்க்குறோம். ஆனால் வடக்கில் கூடயும் ஒரு ஆணி அடித்து ஒரு வாட்ச் மாட்டினா அது வெயிட்டு தானே. அப்போ வடகிழக்கில் தண்ணி வச்சாலும் தப்பு தான், வாட்ச் மாட்டினாலும் தப்பு தான். நான் உண்மையாக சொல்கிறேன். வீடு எப்பயுமே இப்போ நம்ம வந்து வடக்கு சவுத்தில் ஒட்டக்கூடாதுங்கிறோம், கிழக்கு சவுத்தில் ஒட்டக்கூடாதுங்கிறோம். வாட்ச் மாட்டிங்கன்னா அவங்க வீட்டில் மேற்கில் மாட்டிக்கிங்க. உண்மையாக சொல்கிறேன். சூரியன் கிழக்குலேருந்து இருக்கிற கிழக்கில் கூடயும் வச்சுக்கலாம். என்னையை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் தப்பு இல்லைன்னு நான் சொல்லுவேன். கிழக்கு வந்து சூரியன் எழுந்திருக்கிறக்கூடிய திசை. அப்போ காற்றுல கட்டி தூங்கி வச்சு இப்படி இப்படி கிழக்கில் பார்க்குறது கஷ்டமாக இருக்கும். அப்படி வடக்குன்னா டக்குன்னு பார்த்துருவோம். அதனால தான் நம்ம எல்லா சவுறு எல்லார் வீட்லேயும் வடக்கில் மாட்டுவாங்க. இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. வடக்கில் மாட்டினாலும் தப்பு இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் கிழக்கில் மாட்டினாலும் தப்பு இல்லை, மேற்கில் மாட்டினாலும் தப்பு இல்லை, தெற்கில் மாட்டினாலும் தப்பு இல்லை. நம்ம ஒரு ஃப்ளூயண்ட்டாக பார்க்கக்கூடிய திசை எப்பயுமே வடக்கு. அதனால் எல்லோரும் வடக்கில் மாட்டுறாங்க. ஆனால் நிச்சயமாக நீங்கள் கிழக்கில் தான் மாட்டணும், இல்லை மேற்கில் தான் மாட்டணும். சூரியன் உதிக்கக்கூடிய திசையில் தான் வாட்ச் வைக்கணும். அதை வச்சு தான் நம்ம நேரமே கணிக்க முடியும். வாட்ச் இப்போ வந்த காலம், நம்ம முன்னோர்கள்லாம் வாட்ச் இல்லாமல் சூரியனை பார்த்து நம்ம முன்னோர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா நேரத்தை சொன்னாங்க. காத்தாலங்காட்டி சூரிய உதயம் 6 மணி, மத்தியானம் நிழல் வந்து நேராக இருந்தால் மணி 12 உச்சி காலம்பாங்க. அப்புறம் சாயங்காலம் ஆனால் 6 மணிம்பாங்க. இதை மாதிரி டயத்தை பார்த்து தான் சொன்னாங்க. வாட்சிலெல்லாம் ஒன்றும் பெரிய கணக்கு இல்லை, ஒன்றும் இல்லை. சும்மா நம்மளால் அடித்து விட்றது, எங்கிட்டா ஒன்று பிடுங்கிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்கிறது மிகப்பெரிய தவறான விஷயம். மக்களை வந்து எப்பயுமே தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய விஷயத்தை தான் செய்யணுமே ஒழிய நம்ம பார்க்குற விஷயத்தில் மக்களை வந்து பயமுறுத்துகிற மாதிரி விஷயங்கள் எங்கேயுமே பேசக்கூடாது யாரையுமே. நான் உண்மையாக சொல்லுவேன், உங்கள் வீட்டில் நீங்கள் வாட்சை எங்கே வேணாலும் மாட்டிக்கிங்க, எனக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் நீங்கள் கிழக்கில் மாட்டலாம், மேற்கில் மாட்டலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன். ஏன்னா சூரியன் உதிக்கிற திசை கிழக்கு, சூரியன் மறையக்கூடிய திசை மேற்கு. அப்போ கிழக்கு சூரியன்னா ஆண், மேற்குனா பெண். அப்போ நம்ம இப்படி திரும்பி பார்க்கணும், இப்படி திரும்பி பார்க்கணும். இப்படின்னா நம்ம எப்பயுமே பார்த்துக்கிட்டு இருப்போம். அவ்வளோதான் கான்செப்ட் அதில். அப்போ வடகிழக்கில் வந்து தண்ணியை வச்சு பூ போட்டால் அது தப்புன்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த தண்ணி வேஸ்ட்டு பூ வேஸ்ட்டுன்னு சொல்கிறோம்ல. அப்போ அதே மாதிரி தான் வடக்கில் மாட்டினாலும் தப்பு தான். ஆனால் நம்ம ஆளுங்க கேட்க மாட்டாங்க. அது என்ன பண்ணுறது? இப்போ வடகிழக்கில் உட்காந்து படித்தா படிப்பே வராது. நான் இப்போ சொல்கிறேன், ஒரு நம்ம படித்ததை டெலிவரி பண்ணணும். நம்ம படிக்கலாம், அறிவை வளர்த்துக்கலாம். வடகிழக்கில் உட்காந்து என்ன வளர்த்துக்கலாம்? நம்ம அறிவை வளர்க்கலாம். ஆனால் டெலிவரி பண்ண முடியாது. எப்படி டெலிவரினா, இப்போ நான் சொல்கிறேனே, திருப்பதினா என்ன சொல்லுவான்? திருப்பதி போய்ட்டு வந்தா மாப்பிள்ள. ஏய் எங்கடா லட்டு, லட்டா குர்றா. அவன் தரிசனம் பார்த்தியான்னு கேட்க மாட்டான். என்ன கேட்பான்? லட்டு கேட்பான். அப்போ திருப்பதினா என்ன ஃபேமஸ்? லட்டு தான் ஃபேமஸ். அந்த லட்டை எங்கே தயார் பண்ணுறாங்க? வடமேற்கில் தயார் பண்ணுறாங்க. அப்போ வடமேற்கு வந்து டெலிவரி பண்ணுறதுக்கு சிறப்பான விஷயம். வடமேற்கு என்னது டெலிவரி, அதாவது விற்கக்கூடிய விஷயங்கள், விற்கக்கூடிய பொருட்கள், விற்பனையாகக்கூடிய பெரிய லெவலில் ஜெயிக்கக்கூடிய விஷயம்லாம் எங்கன்னா வடமேற்கு தான். அப்போ நீங்கள் வடமேற்கில் உட்காந்து அந்த ரூமில் உட்காந்து வடக்கு நோக்கியோ இல்லை கிழக்கு நோக்கியோ படிக்கும் பொழுது வடக்கு தான் நோக்கணும். எப்போ அங்கே தான் ஜன்னல் இருக்கும். இல்லை மேற்கு நோக்கி வச்சுக்க, ஜன்னல் எங்கே இருக்கோ உட்காந்து அந்த இயற்கை காற்றோட உட்காந்து நம்ம படிக்கும் பொழுது உங்கள் டெலிவரி செம்மையாக இருக்கும். நீங்கள் படித்த படிப்பெல்லாம் அப்படியே எக்ஸாமில் எழுதையில நல்லாயிருக்கும். நிச்சயமாக வடமேற்கு அறையில் உட்காந்து படித்தாதான் சிறப்பு. நம்ம ஊரே வந்து எல்லா பேரும் வாஸ்துக்காரங்க எல்லாருமே வடகிழக்கில் உட்காந்து படிங்க, வடகிழக்கில் உட்காந்து படிங்க, வடகிழக்கில் உட்காந்து படிங்கன்னு சொல்கிறான். நம்ம வடமேற்குன்னு சொல்ல நம்ம முட்டா பயலாக போயிடுவோம். அதுதான் உண்மை. நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் அறிஞ்சு புரிஞ்சு பேசுங்க. இப்போ ஒன்றுமே படிக்கவே இல்லை, அந்த குழந்தைய வடகிழக்கில் உட்கார வச்சு படிக்க வைங்க. ஆனால் ஒரு பெரிய லெவலில் ஒரு ஐஏஎஸ் படிக்கணும், ஐபிஎஸ் படிக்கணும், ஐஎஃப்எஸ் படிக்கணுங்கிற படிக்கக்கூடிய பெரிய ஆட்கள்லாம் வடமேற்கு அறையில் உட்கார்ந்து படிக்கும் பொழுது அவங்க படித்த படிப்பை அப்படியே டெலிவரியாக பண்ணிடுவாங்க. டெலிவரி பண்ண வைக்கும் எதுனா வடமேற்கு. அப்போ நமக்கு தெரிஞ்ச விஷயம், படித்த விஷயத்த நிச்சயமாக அதை ஆன்சர் கொஸ்டினாக வரும், அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணிடுவாங்க. அப்போ குழந்தைகளை படிக்க வைக்க சிறந்த இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா வடமேற்கு அறை தான். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவில் மக்களை நான் குழப்பணும்னு ஆசைப்படல. எல்லாருமே வடகிழக்குன்னு சொல்கிறாங்க, நம்மளும் வடகிழக்குன்னு சொல்லிட்டு போனால் வேலை முடிஞ்சு போச்சு. ஆனால் டாய்லெட் மட்டும் எப்படி சார் நீங்கள் மாற்றுறீங்க? வடமேற்குன்னு இல்லாமல் நீங்கள் வடமேற்கில் போடக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா அந்த வடமேற்கு மூலையை நம்ம கட் பண்ணுறோம். அதனால் நான் சொல்கிறேன், நான் மாறுபடுறேன். நான் எங்கள் டீம் ஆட்களோட நான் மாறுபடுற விஷயம் இதில் தான் நான் மாறுபடுறேன். ஒரு வீடு வந்து நம்ம காம்பவுண்டு வந்து மனம் எப்படி இருந்தாலும் சதுர செவ்வமாக போடணும்னு கட்டுறோம். வீடும் சதுர செவ்வகம்னு சொல்கிறோம். அப்போ வீட்டுக்குள்ளேயும் நான் சதுரம் செவ்வகம் சொல்கிறேன். அப்போ அந்த வீட்டுக்குள்ளே சதுர செவ்வகம் இருக்கல ஒவ்வொரு அறையையும் சதுர செவ்வகமாக இருக்கணும். அப்போ எந்த அறையும் கட் பண்ணாமல் சூப்பராக அமைக்கிறது சிறப்பான விஷயம். உங்கள் வாழ்க்கையில் வடமேற்கில் மட்டும் நீங்கள் போய் டாய்லெட் போடாதீங்க. வடமேற்கு ரூமுக்குள்ளே வடமேற்கில் டாய்லெட் போடாதீங்க, அது பெரிய தவறு. வடமேற்கு நல்லா புரிஞ்சுக்க, நீங்கள் பயப்படாதீங்க தயவுசெய்து. நான் சொல்கிறது தவறாக சொல்லலை. ஒரு அறை இருக்குது, இப்போ தென்மேற்கு அறை இருக்குது. தென்மேற்கு அறையில் வடமேற்கில் ஒரு டாய்லெட் போட்டால் தவறு. அப்போ அந்த மூளை கட்டாகுது. அந்த மூளை கட்டான அந்த வடமேற்கு கட்டான தொழிலில் ப்ராப்ளம் வந்துடும். நம்மளை ஏமாற்றிடுவான். அப்புறம் நம்மளை போலீஸ் ஸ்டேஷன் அலைய வைக்கும். அப்புறம் செக்கை நம்ம கொடுப்போம், அதை வாங்கிட்டு நம்மளை போட்டுருவான். தொழில் முடக்கம், இல்லீகலான உறவு நடக்கும். நம்ம வீட்டுக்கு நம்ம மனைவி வந்து செம்மையாக இருப்பாங்க, பார்க்க கிளி மாதிரி இருப்பாங்க. ஆனால் நம்ம குரங்கு மாதிரி ஒரு பிடிச்சிட்டு அலைவோம். இதுதான் உண்மை. நான் சொல்லக்கூடிய விஷயம். நான் பெண்களை தவறாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அந்த மாதிரி நம்ம மைண்ட் செட்டில் நம்ம மண்டைக்குள்ளே உருவாக்கிடும். அப்போ இல்லீகலான உறவு, தவறான உறவு. அப்போ ஒரு குழந்தை இருக்கும். அந்த குழந்தை என்ன பண்ணுன்னா, ஒரு திருமணம் ஆகி கல்யாணம் ஆனவரை போய் குழந்தை லவ் பண்ண ஆரம்பிச்சிடும். அந்த அவருக்கு இது மாதிரி இல்லீகலான விஷயம் உருவாகும் மனதில். அது நானாக இருந்தாலும் அப்படி தான், யாராக இருந்தாலும் அப்படி தான், எனக்கும் அப்படி தான் உருவாகும் மனசு.
அப்போ என்ன பண்ணுறோம், அந்த வடமேற்கு மூலையில் வடமேற்கை கட் பண்ணையில் அது இனம் புரியாத காதல். என்னதான் நம்ம மனைவியே நம்ம மேலே காதலாக இருக்கும் பொழுது நம்ம வேற ஒரு பெண்ணோட காதல் வயப்படுவோம். அதுதான் உண்மையான விஷயம். அது யாராக இருந்தாலும் சரி, நான் மட்டும் விதிவிலக்கு இல்லை, எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் அது நிச்சயமான தவறாக போயிடும். அப்போ வடமேற்கில் வந்து நீங்கள் தயவுசெய்து உள்மூலையில் ஒவ்வொரு அறைக்குள்ளே வடமேற்கை கட் பண்ணாதீங்க. இப்போ ஒரு கிச்சன் இருக்குது அப்படின்னா வடமேற்கு அறைக்குள்ளே பூஜை ரூம் போடுறது, கிச்சனுக்குள்ளே வடமேற்கை போட்டு போகிற. அப்போ கிச்சன் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு வளர்ந்துடும், இதுக்கு வடமேற்கு கட்டாயிரும். தப்பு. ஒரு ஹால் போடுவார், மினி ஹால் ஒன்று போடுவார் ரிசப்ஷன் பண்ணி. அப்போ போடையில் அந்த ஹாலோட வடமேற்கு கட்டாயிரும். அப்போ அதெல்லாம் இல்லாமல் அமைக்கிறது தான் சிறப்பு. நான் சொல்கிறது எல்லா பக்கட்டும் வடமேற்கு. வடமேற்கு ஒரு மனிதனை வாழ வைக்கக்கூடிய விஷயம். கர்ப்ப கிரகம் போன்றது, கர்ப்பப்பை போன்றது. கர்ப்பப்பை எப்படி சுத்தமாக இருக்கோ அது மாதிரி வடமேற்கு அறை ரொம்ப சுத்தமாக இருக்கணும், ஜெனியூனாக இருக்கணும். உங்கள் வீட்டில் 4 பக்கமுமே ஜன்னல் இருக்கணும். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய 4 பக்கம். வடகிழக்கு காற்று வந்து ஒரு 3 மாதம் வருதுன்னா தென்மேற்கு காற்று தான் 6 மாதம் வரும். அந்த தென்மேற்கு காற்று எப்பயுமே தென்றல் காற்று. ஏன்னா வெயில் காலத்தில் சூரிய வெளிச்சம் அதிகமாக இருக்கையில் அந்த மேற்கும் தெற்கும் வீசக்கூடிய காற்று அற்புதமான காற்று. அப்போ தெற்கில் ஜன்னல் வைக்கணும், மேற்கில் ஜன்னல் வைக்கணும். மேற்கில் அது வடமேற்கு மூலையில் நிச்சயமாக மேற்கு பக்கம் ஜன்னல் வைங்க. உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் வீசும். என்ன வீசும்? மேலை நாட்டு பணத்தை இருக்கக்கூடிய விஷயம் நடக்கும். அப்போ அந்த மூலையை போய் நீங்கள் அடைக்கக்கூடாதுன்னு தான் என்னுடைய கருத்து. இதனால தான் நான் தமிழ்நாட்டிலே மாறுபடுறேன். தமிழ்நாட்டிலே நான் மாறுபடுறேன். நான் வந்து எனக்கு படிப்பு கிடையாது, நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். நான் படிப்பெல்லாம் கிடையாது, நமக்கு அனுபவம் தான். ஒவ்வொரு வீடும் கட்டி இந்த வீட்டில் கட்டினவங்க ஜெயிக்கிறாங்களா ஜெயிக்கலையா நம்ம பார்க்குறோம். ஒரு வீட்டில் ஜெயிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்கள ஜெயிக்க வைக்கிறது தான் விஷயமா ஒழிய நமக்கு சொந்த வீடே இருக்காது. வாஸ்து பார்ப்பான், பெரிய அப்பா டக்கர் மாதிரி யூடியூப்பில் பேசுவான், சொந்த வீடே இருக்காது. ஒரு சொந்த வீடு வாங்கி இடம் வாங்கி வீடை கட்டி அதில் வாழ்ந்து பொண்டாட்டி கல்யாணம் பண்ணி புள்ள குட்டியெல்லாம் எடுத்து கஷ்ட நஷ்டம் பார்த்தாதான் ஒரு குடும்ப ரகசியம் என்னன்னு தெரியும். குடும்பத்தோட ரகசியமே தெரியாது, சும்மா அடிச்சு விட்றது. ஃப்ரீ கிளாஸில் போய் கற்றுக்கிறது, இங்கிட்டேருந்து அங்கே பார்த்தா அவன் நல்லவன் அவனை பேசுறது, அங்கேருந்து இன்னொருத்தன் பார்த்தா அவனை நல்லவன் பேசுறது, அடித்து தம்சம் பண்ணுவார் நம்மால் தலைவர். செம்ம ஆளாக பேசுவான், செம்மையாக பேசுவான். என்ன பேசி என்ன புண்ணியம்? மக்களை வந்து எங்கேயுமே பயமுறுத்தக்கூடாது. ஏங்க கயிறு வாங்கிக்கிங்க, ஏங்க நீங்கள் நவரத்ன கல் வாங்கி போட்டுங்க, ஏங்க காப்பர் கம்பி வாங்கிக்கன்னு இப்படிலாம் சொல்கிற ஆள் இருக்கான். இதை நம்பி நீங்கள் இதெல்லாம் வாங்கினீங்கன்னா என்ன நடக்கும்? ஒன்றுமே நடக்காது. சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்களே கையில் சார், இது நியாயமா சார்னா? நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஜோசியம் பார்த்தாலும் சரி, எப்பயுமே ஜோசியம் பார்த்தாலும் இந்த சிறு வயசு பையன்கிட்ட போய் பார்க்கறது, 6 மாதம் 3 மாதம் உட்காந்து பார்க்கறதுன்னா இல்லாமல் வள்ளுவன் வழியில் அவன் பரம்பரை ஜோதிடரான்னு பாருங்கள். பரம்பரை ஜோதிடனுக்கு தான் அந்த விஷயம் தெரியும். அந்த ஜீன், அவங்க தாத்தன் சொன்ன விஷயம், அவங்க பாட்டன் சொன்ன விஷயம், அந்த மாதிரி பரம்பரை ஜோதிடர்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி விஷயங்கள் தெரியும்.
இந்த யூடியூப்பில் பேசிக்கிட்டு இந்த கிளாஸில் போயிட்டு பற்றுக்கிட்டு அடிச்சு விட்ற ஆள்கிட்ட போய் பார்த்து பயப்படாதீங்க தயவு செய்து. ரெண்டாவது, ஒரு கலைஞனுக்கு ஒன்று தான் தெரியும். அதாவது வாஸ்துனா வாஸ்து மட்டும் தான் தெரியும். ஜோதிடம் ஜோதிடம் பெரிய கடல். அந்த ஜோதிடத்தில் பெரிய கடல், அந்த கடலில் அனுபவம் தான் பெரிய விஷயம். பரம்பரையாக அனுபவிக்கலாம் பாருங்க. எங்கள் அப்பன் ஜோசியன்டா, என் பாட்டன், எங்கள் தாத்தன் ஜோசியன்டா, எங்கள் பாட்டன் ஜோசியம், அந்த வள்ளுவர்லாம் வள்ளுவர் வழியில் சொல்கிறவங்களாம் பரம்பரை ஜோதிடர். இன்றைக்கி இந்த டேட்டை போட்டு இந்த டயத்தை பார்த்து இந்த யூடியூப்பில் செல்ஃபோனில் சாஃப்ட்வேர் போட்டு பேசுகிறதெல்லாம் சரியாக வராது. அதெல்லாம் அப்படியே என்ன அப்டேட் இருக்குது அந்த அப்டேட்டை பார்த்து சொல்கிற விஷயம். அப்போ அப்டேட் பார்க்காம நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் இந்த பரம்பரை வள்ளுவர் ஜோதிடத்தில் மிகப்பெரிய விஷயம் இருக்குது. அதில் போய் பாருங்கள். வாஸ்து தெரிகிறவளுக்கு ஜோதிடம் தெரியும், ஜோதிடம் தெரியும், வாஸ்து தெரியும், எனக்கு நியூமராலஜி தெரியும், எனக்கு பிரேமாலஜி தெரியும், நான் பிரமிடு போடுவேன், நான் வந்து டிகிரியில் திருப்புவேன்னா ஒன்றுமே திருப்ப முடியாது. ஏமாறாதீங்க, ஏமாறாதீங்க, ஏமாறாதீங்க. வாஸ்துனா என்னன்னா காற்றை வந்து சரியாக அமைக்கிறது தான் வாஸ்து. உங்கள் வீட்டுக்குள்ளே காற்று வந்து சரியாக வரணும், காற்று சரியாக போகணும். ஒரு டோர் சாத்துறோம் அப்படின்னா ரெண்டு ஜன்னல் இருக்கணும். ஒரு ஜன்னலில் காற்றை இழுக்கும், இன்னொரு ஜன்னலில் காற்று போகும். அப்போ ஒரு ரூமில் ரெண்டு ஜன்னல். சயின்ஸு மக்கள் முதல்ல புரிஞ்சுக்குங்க. சயின்ஸு. உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு மூளையை கட் பண்ணால் அந்த மூளைக்கு தகுந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு பாதிப்போடு இருப்பீங்க. இதுதான் உண்மை. அப்போ நம்ம சயின்ஸுங்கிற விஷயத்தை தெரிஞ்சுங்க. அது ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் வாஸ்து ஒன்று தான். அப்போ விளக்கு எரியவே காற்று வேணும். ஒரு விளக்கு எரியுது அப்படின்னா காற்று வேணும். இந்த ஒரு டம்ளரை போட்டு மூடிடுங்க, அந்த விளக்கு எரியுதான்னு பாருங்கள், எரியாது. அப்போ ஒரு வீடு கட்டுறோம், அப்போ வீட்டுக்குள்ளே காற்றை எப்படி விடணும், காற்றை எப்படி வெளியே எடுக்கணும், காற்றை வச்சு தான் வாஸ்தே. அப்போ வாஸ்து வந்து பெரிய விஷயம். வாஸ்து உண்மையான்னு கேட்டால் 100% உண்மை. ஒரு தவறான வீடை கட்டினீங்கன்னா அந்த தவறான வீட்டுக்கு உண்டான ஆனால் அந்த வீடை உருவாக்கிடும். அப்போ அந்த வீடை உருவாக்கலைன்னா பரிகாரம் பண்ணி நான் காப்பர் கம்பி போட்டு சரி பண்ணுவேன் சார், நான் பெரிய ஸ்ரீ சக்கரத்தை வீட்டில் வரைஞ்சி சரி பண்ணுவேன்னா என்னத்த மண்ணாங்கட்டியை பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. ஏமாத்துற வேலைன்னு அர்த்தம். தகடு வச்சு நான் பெரிய லெவலில் பண்ணிடுவேன் சார், உங்களை திருப்பிடுவேன் சார், மந்திரம் தந்திரத்தில் பண்ணி உங்களை இது பண்ணிடுவேன் சார், ஒன்றுமே பண்ண முடியாது. வீடை சரி பண்ணாமல் சரியே ஆகாது. தயவு செய்து பயப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வீடு வந்து சதுர செவமாக கட்டுங்க, உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். எங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மணச்சநல்லூர், நாங்கள் ஆக்சுவலாகவே திருச்சி மணச்சநல்லூர், மணச்சநல்லூர் அரிசி கிடைக்கும். எங்கள் பரம்பரை தொழிலே அரிசி தான். நீங்கள் மட்டும் எப்படி சார் பரம்பரை தொழில் இல்லாமல் வாஸ்து பார்க்க வந்தீங்கன்னா, நான் முதல்ல என் பில்டிங்கை கட்டி பல உயிரிழப்பை ஏற்படுத்தி அந்த தெருவுக்கு வந்து அப்புறம் தெருவுலேருந்து இன்றைக்கி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்கேன்னா இதுக்கு காரணம் நான் பட்ட கஷ்டம் படக்கூடாதுன்னு தான் வந்திருக்கேன். சார் நீங்கள் மட்டும் யோகிதமா சார் என்ன கேட்காதீங்க. எனக்கு படிப்பறிவு கிடையாது.
எனக்கு அனுபவம் உண்டு. நான் பெரிய லெவலில் ஒரு 11 ஏக்கரில் ஒரு பெரிய பில்டிங் கட்டி ஒரு 20 வருஷம் முன்னாடி வடமேற்கு மூலையை பறித்தேன். நான் உண்மையாக சொல்கிறேன், அது மாதிரி சொல்லணும். எனக்கு 8 வீடு இருக்குது. அதில் 3 வீட்டை வடமேற்கு மூலை டாய்லெட்டை கட் பண்ணி மாற்றிட்டேன். இன்னும் 7 வீட்டில் ஆள் இருக்காங்க, எல்லாத்தையும் மாற்றுவேன் நிச்சயமாக. அப்போ ஒரு பெரிய இடத்துல தெருக்குத்து, தவறான தெருக்குத்த இடத்த வாங்கி குழியை பறித்து கொத்து கொத்தான மரணம் நடந்து நம்மளை கோர்ட்டு வாசல் எல்லாத்தையும் நிப்பாட்டி, போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு எல்லாத்தையும் நிப்பாட்ட வச்சு நம்மளுக்கு இல்லீகலான லவ்வை உருவாக்கி எல்லா விதமான விஷயத்தையும் உருவாக்குது. எது அந்த தெருக்கூத்தெல்லாம். நம்மளையும் தென்மேற்கு மேற்கு தெருக்கூத்து, தென்மேற்கு தெற்கு தெருக்கூத்து தெருவில் கொண்டு வந்து நிப்பாட்ட வச்சுச்சு. அப்போ நீங்கள் நம்மளை எல்லாரையுமே பேசுகிறோம்னா நம்ம யோகிதமானா நம்மளுக்கு சொந்த வீடு இருக்குது, நம்ம சொந்தமாக பில்டிங் கட்டினா அதை தப்பான பில்டிங் கட்டி தப்பாக மாட்டிக்கிட்டோம். நெருப்பு தொடாதீங்கன்னு சொல்லி தொட்டேன், சுட்டுக்குச்சு. அப்போ வாஸ்து உண்மையான்னு கேட்டால் உண்மை நான் சொல்கிறது. அப்போ நான் வந்து பெரிய 20-22 வருஷத்துக்கு முன்னாடி 15-20 கோடி ரூபா போட்டு தொழில் பண்ண ஆள். அப்போ அன்றைக்கி 100 ரூபா நோட்டை பார்க்குறதே கஷ்டம். 1000 நோட்டெல்லாம் கிடையாது, 500 நோட்டெல்லாம் கிடையாது. 25 வருஷத்துக்கு முன்னாடி ஞாபகம் வச்சுங்க. அன்றைக்கே நான் வந்து ஒரு 15 கோடி பண்ணேன்னா இன்றைக்கி நான் 150-200 கோடி ரூபா போட்டு தொழில் பண்ணுற மாதிரி பண்ண ஆள். அது மாதிரி பண்ணிவிட்டு ஒரு 3 கிலோ அரிசிக்கு போய் ஒரு கடையில் போய் நின்ன விஷயம், கையை தூக்கி நின்ன விஷயம் தெரியாது. தென்மேற்கு மேற்கு தெற்குத்து, தென்மேற்கு தெற்கு தெற்குத்து, வடமேற்கு வடக்கு தெற்குத்து வந்தால் ஒரு மனிதனை என்ன பண்ணுன்னா, நான் பைய எடுத்துகிட்டு போய் ஒரு 3 கிலோ அரிசிக்கு போய் ஒரு கடையில் போய் ஒரு 1.5 மணி நேரம் நின்னேன். அப்போ தான் அந்த வலி என்னன்னு தெரியும். அதே நேரத்தில் நான் நல்லா இருக்கிறப்ப ஒரு மாதத்துக்கு 300 சிப்பத்தை அன்னதானத்துக்கு கொடுத்தேன். ஆனால் அந்த அன்னதானத்துக்கு கொடுத்ததுனால என் உயிர் காப்பாற்றப்பட்டுச்சு. நான் நிச்சயமாக நல்லா இருக்கேன் இன்னைக்கு. நான் உண்மையாக சொல்லிடுறேன். நான் நல்லா இருந்தேன், தெருவுக்கு வந்தேன், திருப்பி இன்னைக்கு சூப்பராக மாறிட்டேன். அப்போ இதுக்கு என்ன காரணம்னா, அதை விட சூப்பரான காரணம்னு ஒன்று இருக்குது, மேற்கு தொடர்ச்சி மலை. மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வாங்கினதுக்கப்புறம் என்னுடைய நட்பு வட்டாரமே பெரிய லெவலில் மிகப்பெரிய ஆட்களோட நட்பு வட்டாரம் ஆயிடுச்சு. என்னுடைய உறவுகள் ரொம்ப சிறப்பாக போயிடுச்சு. எனக்கு முதல்ல நான் வாங்கினவங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்குங்கிற எண்ணத்தை உருவாக்கிருச்சு. நான் வாஸ்துப்படி வீடு கட்டலை, யாரையும் ஏமாற்றக்கூடாதுங்கிற எண்ணம் வந்துருச்சு. நானும் ஒரு 11, 12, 13 கோடி ரூபா இழந்துட்டேன். இப்போ இல்லை, ஒரு 20 வருஷம் முன்னாடியே. அதுக்கப்புறம் இப்போ எல்லாத்துக்கும் பணம் கொடுக்கணுங்கிற எண்ணம் வந்து நான் எல்லாத்தையும் இடத்தெல்லாம் மில்லு அந்த இடம் இந்த இடம் எல்லா இடத்தையும் விற்று விற்று எல்லாத்துக்கும் பணம் கொடுத்துட்டு ஒரு 1 கோடி கீழே வந்துருச்சு. நான் குச்சியமாக எல்லாத்தையும் கொடுத்துருவேன். நான் 100% கொடுத்துருவேன். நம்ம முதுகில் அழுக்கு இருக்குது, நம்ம அடுத்தவனை போய் பேசக்கூடாது. நம்ம முதல்ல சரி பண்ணிக்கிட்டு தான் நிச்சயமாக அடுத்தவனை பேசணும். நான் உண்மையாக சொல்கிறேன். நீங்கள் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா பயப்படாதீங்க தயவுசெய்து.
நம்ம எண்ணம், நம்ம மனதை வந்து சரி பண்ணிக்கணும். வீட்டுக்கு வீடு எல்லார் வீட்லேயும் பிரச்சனை இருக்குது. எல்லார் வீட்லேயும், என் வீட்லேயும் என் பொண்டாட்டி பிரச்சனை பண்ணுவா தான். என்ன பண்ணுவா, நேற்று சேலத்தில் வந்து வந்தேன், தஞ்சாவூர் போயிட்டு சேலம் போயிட்டு வந்தேன். சீக்கிரம் வரக்கூடாதா? ஏன் நீங்கள் சென்னைக்கு போகிறது என்கிட்ட சொல்லலை? நீங்கள் 11 மணி ராக்ஃபோர்ட்லானே போவீங்க, ஏன் சீக்கிரம் கொல்லன் ட்ரெயினில் போகிறீங்க? நம்ம பெருமாள் கோயிலுக்கு போகணும்ல, நமக்கு பரிவட்ட மரியாதை இருக்குல்ல அப்படிங்கிறா. என்னப்பா உழைப்பு தான் நமக்கு முதல்ல, தொழில் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி புரிய வச்சேன். அவளுக்கு கோவில் கூட்டிகிட்டு போகணும், அவளுக்கு அவ்வளோதான் விஷயம். அவள் விஷயத்த அவள் பார்ப்பா. எனக்கு நான் வந்து படுத்து தூங்கிக்கிட்டு ட்ரெயினில் வந்தால் தான் நமக்கு நல்லா இருக்கும் நாளைக்கு. இது உண்மை. எல்லார் வீட்லேயும் எல்லா வித பிரச்சனைகளும் உண்டு தான், நான் இல்லைன்னு சொல்கிறேன். எங்கள் வீட்டில் மட்டும் அந்த பிரச்சனையை அனுசரித்து போகிறவன் தான் குடும்பம் நடத்த முடியும். ஒத்து உணர்ந்து குடும்பத்தை நடத்துறது தான் பெரிய விஷயம். எங்கள் அம்மா இருக்கல, எங்கள் அம்மாவும் சொல்லுவாங்க, என் பொண்டாட்டியும் ஏதாவது சொல்லுவாங்க. ரெண்டு பேர்லையும் காதில் வாங்கி வாயை மூடிக்கிட்டு அப்படியே வாயை வந்து மூடிக்கிட்டு கம்மு நம்பிட்டு போயிடுவேன். இவங்க சொல்கிறது ஊம்பேன், இவ சொல்கிறது ஊம்பேன். அப்படி போனால் சரியாக போயிடும். பொண்டாட்டி சொல்கிறாங்களேன்னு அம்மாவை போய் திட்டுறதும், அம்மா சொல்கிறாங்களேன்னு போய் பொண்டாட்டியை போய் திட்டுறதும் மிகப்பெரிய தவறு. யாராக இருந்தாலும் சரி, பொண்டாட்டியை முதல்ல ஹாப்பியாக வச்சுக்கணும். என் மனைவியை வந்து அவள் சின்ன பிள்ளையில, நான் சொல்கிறேன் உண்மையான விஷயத்தில், சின்ன குழந்தையில என்னுடைய சொந்த தாய் மாமா எங்கள் அக்காவை கொடுத்துருக்கேன். என் தாய் மாமா பொண்ணு தான் கல்யாணம் பண்ணேன். அவள் தண்ணி அடிப்பாள், கேணியில் தண்ணி அரைச்சி ஊற்றுவாள். நான் சின்ன குழந்தையிலேருந்து நான் அவளை பார்த்துருக்கேன். மாதம் மாதம் நான் கொண்டு போய் எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் அம்மாவும் எங்கள் அம்மாவோட அக்காவும் ஜாமான் கொடுப்பான். அதை கொண்டு போய் எங்கள் அம்மா வீட்டில் போட்டுட்டு தான் நான் வருவேன். அப்போ ரொம்ப கஷ்டப்பட்டவன். ஆனால் அவள் என் வீட்டுக்கு வந்தோடனே முதல்ல மோட்ரு போட்டேன், தண்ணியை தூக்கக்கூடாதுன்னு வச்சேன். நிறைய விஷயங்கள் நானே மாற்றினேன். அப்போ பொண்டாட்டி என்னை ஹாப்பி பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு பெரிய லெவலில் வளர்ச்சியே வந்துச்சு. இதுதான் உண்மை, ஒன்றும் வேறு எந்த விஷயமும் கிடையாது. நீங்களும் நான் சொல்கிறேன், என் பொண்டாட்டி எல்லா இடத்துக்கும் கூப்பிட்டு போவேன். அப்போ என் பொண்டாட்டி எங்கேயுமே போக மாட்டான். ஒரு சினிமா படத்துக்கு கூட்டு, எங்கள் மாமா வந்து ஒரு பெரிய டெரரு, படத்துக்கு கூடிய அனுப்ப மாட்டார். என் மனைவி வந்து சினிமா கூப்பிட்டு போவேன், வெளியில் எல்லா ஊர்களும் சுற்றி பார்க்க வச்சேன். அப்போ அவள் ஹாப்பி, அவள் எனக்கு பணம் எப்படி தெரியுமா கொட்டுச்சு, உண்மையாக சொல்கிறேன். இதுதான் விஷயம். அப்போ ஏன் சார் கீழே போயிட்டேன்னா, நம்ம கர்மா, நம்ம தப்பான தெருக்குத்தி இடத்த வாங்கி 11 ஏக்கரை வாங்கி நம்ம தான் பெரிய ஆள், ஊரே மடக்கி போடலான்னு மடக்குனா நம்ம என்ன பண்ண, நம்ம என்ன எப்படி? அப்போ பணம் வந்துருச்சேன்னு ஆடக்கூடாது, பணம் இல்லைன்னாலும் பொண்டாட்டியை திட்டக்கூடாது. ஹாப்பியாக வச்சுருங்க, உங்கள் வாழ்க்கையில் ஹாப்பியாக இருக்கும் நிச்சயமாக. நான் சொல்கிறது வாஸ்து உண்மையான்னு கேட்டால் நிச்சயமாக உண்மை. ஒரு குடும்பத்தில் வடமேற்கு வடக்கு தெருக்குத்து, தென்மேற்கு மேற்கு தெருக்குத்து, தென்மேற்கு தெற்கு தெருக்குத்து இருந்தால் தெருவில் கொண்டு வந்து நிப்பாட்டி போடுங்க. அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நல்லா இருக்கிற இடத்துல இந்த மாதிரி இடத்த போய் நம்ம காசு இருக்கையில கொடுத்து வாங்கினோம்னா நம்மளை ரோட்டில் கொண்டு வந்து நிப்பாட்டிடுவோம். ஆனால் என்னை காப்பாற்றுறது வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து, வடகிழக்கு வடக்கு தெருக்குத்து, அதே மாதிரி வடமேற்கு மேற்கு தெருக்குத்து. நான் பண்ண தர்மத்துக்கு எனக்கு கிடச்சிச்சு, அது என்னை காப்பாற்றிடுச்சு.
அந்த இடம் இன்னும் நான் வச்சுருக்கேன். வடகிழக்கு கிழக்கு தெற்கு வடகிழக்கு வடக்கு தெற்கு மாதிரி 8 மனம் வச்சுருக்கேன். அதனால தான் இன்றைக்கி நான் ஜாம்பவான் மாதிரி நின்று பேசுகிறேன்னா, நம்மள்ட்ட சொந்த வீடு இருக்குது, சொந்த இடம் இருக்குது. அதனால தான் திமிராக பேசுகிறேன். அப்போ நான் அனுபவப்பட்டு அடிபட்டு உதப்பட்டு வாஸ்தை கற்றுக்கிட்டேன். நீங்கள் வாஸ்து தெரியுமான்னு கேட்டால் நான் அனுபவத்தால் பேசுகிறேன். இதுதான் முழுக்க முழுக்க உண்மை. வாஸ்து உண்மையான்னு கேட்டால் நிச்சயமாக உண்மை. இன்றைக்கி இதுதான் தலைப்பு. நிச்சயமாக மனச்சநல்லூர் அரிசி வாங்கிக்கிங்க, நல்லாயிருக்கும், சாப்பாடு சூப்பராக இருக்கும். எங்கேனாலும் உங்களுக்கு போடுறேன். 73 39 124 224. ஏன்னா என்கிட்ட கையில் நம்பர், என் பையன் நம்பரு, அதனால் நான் சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் சென்னை அன்னதானம் வந்து ரொம்ப சிறப்பான அன்னதானம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய லெவலில் நீங்கள் ஜெயிக்கணும்னா சென்னை அன்னதானத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தினமும் அன்னதானம் நடக்குது. ஒரு 500 பேர் சாப்பிட்றாங்க. அண்ணன் நடக்கக்கூடிய அன்னதானம் ரொம்ப சூப்பரான அன்னதானம். அன்றைக்கி ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன், என்னை மன்னிச்சிடுங்க. ஏதாவது தவறாக யாரையாவது சொல்லியிருந்தா என்னை மன்னிச்சுங்க. ஏன்னா நான் இல்லீகல்னு சொல்கிறனால அது ஒன்று தான் எனக்கு தவறாக தோணுது. ஏன்னா அடுத்தவங்களை போய் நம்ம தலையிடக்கூடாது. ஒருத்தவங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஒருத்தவங்களை சரியாக பண்ணலாம், இன்னொருத்தவங்க சரி பண்ணிக்கிறாங்கன்னா அவன் ஹாப்பி அடைஞ்சிக்க வேண்டியதுதான். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடங்க, நிச்சயமாக நல்லதே பண்ணுங்கள். நல்லது பண்ணால் 100% பிரபஞ்சம் நமக்கு நல்லது கொடுக்கும். நீங்கள் தவறு பண்ணீங்க அப்படின்னா 100% தவறை உருவாக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு, நேற்று நண்பன்டா, என் நண்பனை பார்க்கறதுக்காக நான் வந்திருக்கேன். என்ன பண்ண போகிறாரு தெரியல, கலாச்சி தள்ளிடுவார். என்னைய போட்டு ஓட்டு நல்லா சாம்பாரை போட்டு அடிக்கிறான்டா, நல்லா இட்லி சாம்பார் தோசையோ போட்டு என் நண்பனோட மாமா வீட்டில் போய் வெளுத்து தள்ளிட்டேன். 12 தோசையும் சாம்பார் தின்னுபிட்டு தூக்கம் தூக்கம் வருது. என்ன பண்ணுறது, நாக்கு இருக்கே, இந்த பாலா போன நாக்கு, இந்த நாக்கால தான் நம்ம கெட்டு போகிறோமே. திட்ட போகிறாரு, என்ன நடக்க போகுது, இப்போ வந்துடுவார் நம்மால். அதுக்காட்டி லைவை முடிச்சுக்கிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது என் பிரபஞ்சத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய், ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.